எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
சார், நாங்கள் இப்போ மார்னிங் ஒரு இங்கேருந்தே வந்து நாங்கள் 6 o'clock கிளம்புனோம். அங்கே போயிட்டு ஒரு 10, 10:30 பக்கத்தில் அங்கே போயிட்டு ரீச் ஆகிட்டோம். அப்புறம் பேபியை ஒரு ஆஃப் அன் ஹவரில் அங்கேருந்து ரிசீவ் பண்ணிவிட்டு போலீஸ் நல்லா உதவி பண்ணாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம வந்து இங்கே வந்து கட்டிவிட்டோம்.
இப்போ இந்த டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி இருந்தது? காவல்துறையினர் முன்னாடி வண்டி எல்லாம் பைலட் வெஹிக்கிள்.
நல்லா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சார், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஒரு 3.5 ஹவர்ஸ் வரக்குள்ள ஒரு 3 ஹவர்ஸில் வந்துட்டோம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே வந்துட்டோம் நாங்கள். நல்ல ஒரு சப்போர்ட்டபுள் வந்து
இப்போ மற்ற ஆம்புலன்ஸு வர்றதுக்கும் இந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கும் எந்த மாதிரியான இது இருக்குது உங்களுக்கு?
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு இதாக இருந்ததுங்க சார். நல்ல பெனிஃபிட்டாக இருந்தது.
என்ன ஸ்பீடில் வந்து
கிட்டத்தட்ட 100, 110ல் அந்த நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. போலீஸ் உதவினால தான் நாங்கள் அந்த அளவுக்கு இதாச்சு. நல்லா ஹைவேஸ்லேயும் தெரியும், டிராஃபிக்லேயும் தெரியும்.
ஹைவேஸில் உள்ள அந்த குழந்தைக்கு பக்கத்தில் டாக்டர்ஸ் இவங்க எல்லாமே மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க.
மானிட்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி கோஆர்டினேட் பண்ணிவிட்டு எனக்கு இது பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்பீடில் போங்க, இந்த அளவுக்கு போங்க, போங்க.
ஓகே, நன்றி, thank you.
Thank you, thank you sir.
என் பேர் நிஜாம் பாஷாங்க. கோயம்புத்தூர் சிட்டியில் ஹைவே பெட்ரோல் இருக்கிறாங்க.
ஓகே,
இப்போ நமக்கு தகவல் தெரிஞ்சு நம்ம நீலாம்பூர்லேருந்து நம்ம போலீஸ் உதவியோட நம்ம எல்லா சிட்டி போலீஸ் எல்லாம் உதவி பண்ணாங்க. அதே மாதிரி மக்களும் எல்லாமே நமக்கு உதவி செஞ்சாங்க. அந்த நிலைமையினால தான் நமக்கு இவ்வளோ ஸ்பீடாக கொண்டு வர முடிஞ்சுது.
இப்போ நார்மலாக திருச்சியிலேருந்து கோவை வரைக்கும் எவ்வளோ மணி நேரம் இருக்கும்? பட் இந்த வண்டி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வந்து?
இந்த வண்டி ரொம்ப ஸ்பீடாக வந்துருக்கு. 2 மணி நேரம் 2.25 மணி நேரத்தில் வந்திருக்குது. 2.75 மணி நேரம் வந்திருக்குது. நல்லா ஆம்புலன்ஸ் டிரைவர் நல்லா டிரைவர், அவர் நல்லா ஒத்துழைப்பு. அதே மாதிரி மக்கள் தான் எங்களுக்கு நல்லா ஒத்துழைச்சார். எதாக இருந்தாலும் கரெக்டாக வழி விட்டு எங்களுக்கு வந்தாங்க. எந்த ஒரு வண்டியுமே ஆப்போசிட் எதுவுமே வரல. அது ரொம்ப நன்றி சொல்லணும் கோயம்புத்தூர் மக்களுக்கு. அதே மாதிரி எங்கள் கமிஷனர் சார் வந்து மட்டும் உத்தரவு கொடுத்தாரு. ரொம்ப எவ்வளோ ஸ்பீடு வேணாலும் முடியுமோ அவ்வளோ ஸ்பீடு வந்து எல்லாமே டிராஃபிக் போலீஸ் முதல் கொண்டு எல்லண்டோ போலீஸ் முதல் எல்லாம் ஒத்துழைப்பு தெரிஞ்சாங்க. இது கோயம்புத்தூர் மக்களுக்கு ரொம்ப நன்றி.
நான் டாக்டர் சித்தார்த்துங்க. சரி, நான் இங்கே நியூ பார்ன் ஐசியூட ஸ்பெஷலிஸ்ட்டு. இங்கே எல்லா kind of babies, small babies, just born பேபிஸ்க்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் we treat them here. உங்களுக்கு 20 பெட்டட் அண்ட் ஐசியூ இருக்குது. So not just normal ICU care மட்டும் இல்லாமல் சர்ஜிக்கல் கேர் கூட we do. Even heart surgery, brain surgery எது இருந்தாலும் we do for small babies. அவங்க 600 கிராம் இருக்கட்டும், 1.5 kg இருக்கட்டும், அவ்வளோ குட்டி பேபிஸ் கூட நல்ல கேர் கொடுத்துட்டு நல்லா வீட்டுக்கு அனுப்புறதுல it is our speciality. Okay, ஸோ இவங்களுக்கு ஹார்ட்டில் சரியாக கனெக்ஷன்ஸ் நார்மலாக ஃபார்ம் ஆகலை. ஸோ நார்மலாக என்ன ஒரு பல்மரி வெயின் சொல்லிட்டு ஒரு ரைட் சைட் லெஃப்ட் சைடு போகணும் அந்த வெயின்ஸு, அது இவங்களுக்கு ரைட் சைடு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பாடிக்கு ஃபுல்லாக பம்ப் பண்ணுற ஒரு பைப்பு அயோட்டான்னு சொல்லி அந்த பைப்பில் ஒரு சின்ன நேரோவிங் இருக்குது, நல்லா ஃப்ரீயாக ஃப்ளோ இல்லாமல் இருக்குது. ஸோ அதனால அந்த ரெண்டு ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதனால பேபிக்கு ஆக்சிஜன் லெவல் பாடியில் மெயின்டைன் ஆக மாட்டேங்குது. அதுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ணி தான் காப்பாற்ற முடியும். ஸோ
எவ்வளோ நேரம் ஆகும் இருக்கும் இந்த ஆப்ரேஷன்?
இது நம்ம இப்போ இந்த குழந்தை, நான் டாக்டர் விஜய் சதாசிவம்ங்க. நான் வந்து குழந்தைங்க இருதய அறுவை சிகிச்சை நிபுணர். நானும் டாக்டர் தேவபிரசாத் அவர் வந்து குழந்தைகள் இருதய சிகிச்சை நிபுணர், டாக்டர் சித்தார்த், டாக்டர் மேனன், இவங்கெல்லாம் ஒரு டீமு. நாங்கள் டீமாக இருந்து தான் இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு உண்டான இருதய நோய்களை குணப்படுத்தக்கூடிய டீம் நாங்கள். இந்த குழந்தைன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு 7 நாள் வயதுள்ள குழந்தை தான். இந்த குழந்தைக்கு நம்ம அங்கே பண்ண டெஸ்ட்ல என்ன தெரிஞ்சதுன்னா, டாக்டர் சித்தார்த் சொன்ன மாதிரி இருதயத்திலேருந்து சுத்த ரத்தம் உடம்புக்கு எல்லா பகுதிக்கும் எடுத்து போகக்கூடிய முக்கியமான தமனி அயோட்டான்னு சொல்லுவோம். அந்த அயோட்டால நல்ல சுருக்கம் இருக்கு. அந்த சுருக்கம் இருக்கிறதுனால அந்த சுருக்கத்தை தாண்டி உடம்புல மீதி பகுதிக்கு ரத்தம் போகிறது இல்லை. ஸோ அது வந்து ஒரு எமர்ஜென்சி ப்ராப்ளம். அதுக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நம்ம இமிடியேட்டா ஆப்ரேஷன் தான் பண்ணி சரி பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஆப்ரேஷன் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் வரைக்கும் நடைபெறலாம்.